என்னது அசைவத்திலிருந்து சைவத்துக்கு மாறினேனா, சட்டப்படி சந்திப்பீர்கள்னு sai pallavi விடுத்த எச்சரிக்கை என்னன்றதை பத்தி பார்க்கலாம். sai pallavi கடைசியாக அமரன் படத்துல நடிச்சிருந்தாங்க. அந்த படம் வேற லெவல்ல ஹிட் அடிச்சிச்சு. படத்தோட வெற்றியை தாண்டி Sai Pallaviயோட நடிப்புக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக அவங்க ஹிந்தியில Ramayana படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. சூழல் இப்படி இருக்க அந்த படத்திற்காக அவங்க அசைவ உணவிலிருந்து சைவத்துக்கு மாறிட்டாங்கன்னு தகவல்கள் பரவின. தற்போது அது குறித்து அவங்க காட்டமான விளக்கம் அளிச்சிருக்காங்க. பிரேமம் படத்தின் மூலமாக ஹீரோயினாக அறிமுகமானவங்க தான் sai pallavi. திரைத்துறையில அறிமுகமாவதற்கு முன்னாடியே தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் டான்ஸ் ஷோவில் போட்டியாளராக பங்கேற்றாங்க. ஆனால் அதுல அவங்களால டைட்டில் வின்னர் ஆக முடியல. அதற்கப்புறம் அமைதியாக இருந்த அவங்க பிரேமம் படத்தின் மூலமாக தன்னுடைய ஒட்டுமொத்த நடிப்பின் மூலமாக அனைவரையும் கவர்ந்து அந்த படத்திற்கு நல்ல ஒரு வெற்றியுமே உண்டாக்குனாங்க. தமிழில் அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு நல்ல பெயர் இருக்கு. அவங்களோட நடிப்புல கடைசியாக வெளியான அமரன் திரைப்படம் அந்த பெயரை மேலும் பீக்ல கொண்டு போயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுவரை தமிழ், மலையாளம், தெலுங்கு அப்படின்னு பல மொழிகள்ல கலக்கி வந்த அவங்க இப்போது ஹிந்தியிலும் தடம் பதித்திருக்காங்க. ஆமா, அந்த வகையில அவங்க Ramayana அப்படின்ற படத்துல சீதையாக நடிக்கிறாங்களாம். இந்த படத்துல அவங்க தனது சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. இது மூலியமாக பாலிவுட்லயும் தன்னுடைய வெற்றி கொடியை பறக்க விட்டு பேன் இண்டியா ஹீரோயினாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்றும் அவருடைய ரசிகர்களும் திரைத்துறையினரும் கூற ஆரம்பிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். சூழல் இப்படி இருக்க Ramayana படத்துல sai pallavi சீதையாக நடிக்கிறதுனால அவங்க குறித்து ஒரு தகவல் பரவி இருக்கு. அதாவது சீதையாக நடிப்பதன் காரணமாக அசைவ உணவை நிறுத்திவிட்டு முழுவதுமாக சைவ உணவுக்கு அவங்க மாறிவிட்டாங்க அப்படின்னும், வெளியூர் சென்றால் கூட சமையல்காரர் ஒருவரை உடன் அழைத்து செல்கிறார், அவங்க சைவ உணவை சமைத்து தர்றாங்க அப்படின்னும், ஹோட்டலில் கூட சாப்பிடுவதில்லை என்று கூறப்படுகிறது. இதனை பார்த்த ரசிகர்கள் sai pallavi இப்படி மாறிட்டாங்களே அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில இந்த விவகாரம் குறித்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல விளக்கம் அளிச்சிருக்காங்க. அதுல அவங்க போட்டிருக்கக்கூடிய ட்வீட்ல, வதந்திகள், பொய்கள் உள்ளிட்டவைகளை பார்க்கும்போது பெரும்பாலான சமயங்கள்ல நான் அமைதியாக தான் இருக்கிறேன். உண்மை எதுவென்று கடவுளுக்கு தெரியும். ஆனால் வதந்திகளும் பொய்களும் தொடர்ந்து பரப்பப்படுகின்றன. எனவே எதிர்வினையாற்றும் நேரம் வந்துருச்சு. முக்கியமாக என்னுடைய படங்கள் ரிலீஸ் ஆகக்கூடிய டைம்ல தான் இந்த மாதிரி அறிவிப்பு வரும். அதே போல இந்த மாதிரி இன்சிடென்ட் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அடுத்த முறை ஏதேனும் இப்படி ஒரு வதந்தியோ இல்ல பொய்யோ ஊடகங்களில் வந்தால் சட்டப்பூர்வமான நடவடிக்கை என்னிடமிருந்து வரும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.